அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கால்நடை மேய்ச்சல் மாநாடு கருத்தரங்கு. இந்த மாநாடு யார் நடத்துகிறாங்கன்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், தொழுவம் உழவர் உற்பத்தி நிறுவனம் இவங்க இணைந்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வேப்பேரி அங்கே வந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் சிறப்பு அம்சங்கள் என்னென்னா, மேய்ச்சல் முறையில் கால்நடை கால்நடைகளை வளர்ப்பதற்கான உலகளாவிய நடைமுறைகள் பற்றியும், மேய்ச்சல் முறையின் மூலம் வளர்ப்பதால் சுற்றுச்சூழலுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும், மேய்ச்சல் முறையில் மாடுகள் ஆடுகள் வளர்ப்பதற்கான வழிகாட்டல்கள் அதை பற்றிய விளக்குரைகளும், மேய்ச்சல் முறையின் மூலம் கிடைக்கும் பொருளாதாரம், கார்பன் குறைப்பில் அதன் பங்களிப்பு அதை பற்றி வந்து இந்த கருத்தரங்கு நடைபெறுது. மேய்ச்சல் முறையை அறிவியல் ரீதியாக முன்னெடுப்பது அதை குறித்து கால்நடை விஞ்ஞானிகள் வல்லுநர்கள் வந்து இதை பற்றி பேச போகிறாங்க. இது விருப்பப்படுறவங்க இந்த மாநாட்டில் பங்கு பெற்று பயன்பெறலாம். முன்பதிவு அவசியம், அனுமதி இலவசம். முன்பதிவுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சு பங்கு கொள்ளுங்கள். இது போன்ற விவசாயம் பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.